70 நாள் படமாக அமைந்தது. இந்த படத்துல ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அரசகட்டளை திரைப்படத்துல sarojadevi ஹீரோயினாக நடித்தார். அதே போல ஜெயலலிதாவும் ஹீரோயினா நடித்தார். ரெண்டு ஹீரோயின் இந்த படத்துல. 1967ஆம் ஆண்டு அரச கட்டளை படத்தினுடைய டைட்டில்ல mgr உடைய பெயர் ஃபர்ஸ்ட் வரும். அதற்கு அடுத்தாப்புல அபிநய சரஸ்வதி b sarojadevi அப்படின்னு வரும். அதற்கு அடுத்தாப்புல ஜெயலலிதாவுடைய பெயர் டைட்டில்ல வரும். அந்த ஜெயலலிதாவுடைய பெயர் எந்த அடைமொழியோட வந்தது அப்படின்னா, கவர்ச்சி கன்னி ஜெயலலிதா அப்படின்னு தான் டைட்டில்ல வந்தது அரச கட்டளை திரைப்படத்துல. இந்த 1967ஆம் ஆண்டு mgr sarojadevi Jayalalithaa நடித்து வெளியான